கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலுமாயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி Abirami.
குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை கோலவியல் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்து மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்து உதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கயிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே.
அன்பு நண்பர்களே, நாம் தொடர்ந்து அனுபவித்து வரும் அந்த அழகான தமிழிலும் அருள் உரையிலும் Abirami பக்தியிலும் ஆழ்ந்து திளைத்து மகிழ்ச்சியோடு உள்வாங்கி அந்த அழகிய அம்பாள் அனுபவத்திலேயே மூழ்கி கிடக்கும் இந்த நேரத்திலே Abirami Andadi தொண்ணூற்றி ஒன்பதாவது பாடல், அதன் விளக்கத்தை இன்று பார்ப்போம். பாடலை ஆழ்ந்து நோக்கும் முன் அந்த பாடல் வரிகளை நாம் இப்பொழுது காண்போம். குயிலாய் இருக்கும் கடம்பாடவிடை கோல இயல் மயிலாய் இருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் கயிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே என்பது இந்த அழகிய பாடல். இந்த பாடலின் பொருளை புரிந்து கொள்ள நாம் முதலில் இறுதி வரிக்கு செல்வோம். கயிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே. கைலாசத்தையே தன் வாசத்தலமாக அமைத்திருக்கும் இந்த சிவபெருமானுக்கு இமவான், இமயமலைக்கு அதிபதி பர்வதராஜன் தனது பெண்ணை திருமணத்தில் சிவனுக்கு அளித்த அந்த காட்சியை நம் கண்முன் கொண்டு வருகிறார் அபிராமி பட்டர். எப்பொழுதுமே ஒரு நூலை முடிக்கும் முன் ஒரு மங்களகரமான காட்சியை, நிகழ்ச்சியை காட்டி முடிப்பதுதான் மரபு. ஒரு கல்யாண காட்சியோ, ஒரு பட்டாபிஷேக காட்சியோ, அல்லது வேறு விதமான அபிஷேக ஆராதனைகள் கூடிய அபூர்வமான ஆன்மீக நிகழ்ச்சியையோ காட்டி முடிப்பதுதான் இலக்கிய மரபு. அந்த மரபுப்படி அபிராமி பட்டர் இன்னும் ஒரு பாட்டிலே தனது அந்தாதியை முடிக்கப் போகிறார் என்பதை உணர்ந்து தொண்ணூற்றி ஒன்பதாவது பாடலிலே நமது Abirami யின் திருமண காட்சியை நம் கண்முன் கொண்டு வருகிறார். அவரது தந்தை இமவான் சிவனுக்கு திருமணம் செய்ய வை வைத்த அந்த காட்சியை நாம் கண்முன் பார்த்து ரசிக்கிறோம். இப்பொழுது முதல் வரிக்கு போகிறோம். இதில் இன்னொரு சுவாரஸ்யம் கூட இருக்கிறது. கணம் குழையே என்று ஏன் அழைக்கிறார் என்றால், அந்த குழை, அதாவது காதிலே அணியும் தோடு, அந்த தோ தோடு அல்லது தாடங்கம் என்று சொல்கிறார்களே, அதைத்தான் அம்பிகை வானத்திலே வீசி முழு நிலவாக உருவாக்கி காட்டி அந்த சரபோஜி மன்னனுக்கு அவனது கண்ணை திறக்கிறார். நீ இப்பொழுது குற்றம் சொல்லி குறை சொல்லி சிறைப்படுத்தி இருக்கும் இந்த சுப்பிரமணியன் வெறும் சுப்பிரமணியன் அல்ல, அவர் அபிராமி பட்டர். அவருக்கு அதீத ஒரு இறை உணர்வும் இறை அனுபவமும் இறையின் கடைக்கண் பார்வையும் முழுமையாக அமைந்துள்ளது என்பதை இப்பொழுது நீ பார். இன்று நீ அமாவாசை என்று நினைக்கிறாய், ஆனால் உன் கண்முன் பூர்ண நிலவை உருவாக்கி காண்பிக்கிறேன் என்று அம்பிகை தன் தாடங்கத்தை வானத்திலே வீசி முழு நிலவாக்கி அதை பௌர்ணமி நிலவாக ஜொலிக்க வைக்கும் அந்த காட்சி அவரது காதிலே இருந்த அந்த கணம் குழையிலிருந்து தான் தோன்றுகிறது. எனவே இந்த பாட்டிலே கடைசி வரியிலே அந்த கணம் குழையே என்று முடித்திருக்கிறார். ஆரம்ப வரியில் பார்ப்போம். குயிலாயிருக்கும் கடம்ப கடம்பவனம் அம்பாள் விரும்பி வா வாசம் செய்யும் ஒரு இடம். மதுரையை சுற்றி நிறைய கடம்பவன காடுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கடம்பவனத்திலே அவள் ஒரு குயில் போல பாடித் திரிகிறாளாம். குயில் என்பது ஒரு நாதத்தின் வடிவம். அந்த குயிலின் குரல் போற்றப்படுகிறது, ஆராதிக்கப்படுகிறது, இலக்கியங்களிலே வர்ணிக்கப்படுகிறது. எனவே அம்பாள் நாத வடிவாகவே இருக்கிறாள் என்பதை உணர்த்துவதற்காக குயிலாக இங்கு காண்பிக்கப்படுகிறார்.
அடுத்து மிக குளுமையான அந்த இடத்திலே மயிலாய் இருக்கும், அதாவது குளுமையாக இருக்கும் இமயமலை, அந்த பனிமலையிலே அவள் மயிலின் தோற்றத்தோடு தோகை விரித்தபடி ஆடி திளைக்கிறாள் என்கிறார் அபிராமி பட்டர். மயில் தோகையை விரித்து ஆடும் பொழுது அந்த விரிந்த தோகையின் வடிவம் ஓங்கார வடிவமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஓங்காரம் அல்லது அந்த பிரணவ மந்திரம் அந்த வடிவத்திலே இருக்கும் மயில் தோகையின் விரிந்த ஒரு தோற்றம், அதை இங்கு சுட்டி காண்பிக்கிறார். நான் கூட ஒரு பாடலிலே மயிலாக நான் பிறந்து மாட வீதியில் ஆட வேண்டும், குயிலாகவே பிறந்து குறைவில்லா உன் புகழ் பாட வேண்டும் என்று எழுதியிருப்பேன். அந்த மயிலும் குயிலும் இந்த பாட்டிலே அபிராமி பட்டரால் அழகாக சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. இதற்கு ஒரு சூட்சமான ஒரு பொருளும் இருக்கிறது. அதை இப்பொழுது பார்ப்போம். அடுத்து இங்கு வந்து உதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில் கமலத்தின் மீது அன்னமாம் என்கிறார். காலையிலே தோன்றும் அந்த வெயில் மிதமாக இருக்கும், சுட்டி எரிக்காது. அந்த வெயிலில் அந்த வானத்தின் விசும்பில் தோன்றும் அந்த கதிரவனின் ஒளி கீற்றுகள் ஒரு தாமரை மலரிலே இருக்கும் ஒரு அன்னப்பறவை தாமரை தடாகத்திலே அழகாக நீந்தி செல்லும் ஒரு அன்னப்பறவை போல் இருக்கிறது. அந்த தோற்றம் அம்பிகையின் தோற்றம் போல் இருக்கிறது என்கிறார். அம்பிகையை தாமரைக்கும் உதாரணமாக சொல்கிறார், அன்ன அன்னபட்சிக்கும் உதாரணமாக சொல்கிறார். அன்னபட்சியே தனது வாகனமாகவும் அமைத்து கொண்ட சரஸ்வதி அவளும் அம்பாளின் ஒரு தோற்றம்தானே. இப்படி இதற்கு பல அர்த்தங்கள் நாம் சொல்ல முடியும். முடிவாகச் சொன்னால் குயில் என்பது நாதத்தையும், தோகை விரித்தாடும் மயில் ஓங்கார மந்திரத்தையும், ஹம்சம் என்று அழைக்கப்படும் அந்த அன்னப்பறவை அஜபம் என்று சொல்லப்படும், அதாவது ஜபம் என்றால் வாயால் உச்சரிக்கப்பட்டு நம் காதிலே விழும் மந்திர சொற்கள் ஜபம். அவன் ஜபமாலை என்கிறோம், ஜபம் செய்கிறான் என்கிறோம், ராம ஜபம் என்கிறோம், ராம் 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 என்று சொல்வது. ஆனால் அது வெளியிலே காதில் கேட்காமல் மனதிற்குள்ளேயே சொல்லிக்கொண்டால் அதை அஜபம் என்பார்கள். ஹம்சம் என்ற இந்த பட்சிக்கு ஒரு அஜபம் என்ற ஒரு மந்திரத்தை குறிக்கும் அர்த்தமும் உண்டு என்று இலக்கியம் சொல்கிறது. எனவே இந்த பாட்டிலே இவர் கல்யாண காட்சியை காண்பிக்க மட்டுமல்லாமல் அம்பிகையை ஒரு நாதமாகவும் ஓங்கார வடிவாகவும் அஜபமாகவும் நம் கண்முன் காட்டும் ஒரு அதிசய சூட்சம அர்த்தத்தை நாம் உணர்கிறோம். இது கூட சமீபத்திலே நான் மரபின் மைந்தன் முத்தையா அவர்களது Abirami Andadhi விளக்கங்களை கேட்டபோது நான் உள்வாங்கிக் கொண்ட விஷயம்தான். இது எனக்கு புதுமையாக இருந்தது. இதற்கு முன் இந்த பாடலை பலமுறை படித்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். ஆனால் அதற்குள் இப்படி ஒரு சூட்சமம் இருப்பது இப்பொழுதுதான் எனக்கு தெரிகிறது. நண்பர்களே, நல்ல விஷயங்கள் நமக்கு தெரிந்தால் அது நாலு பேருக்கும் தெரிய வேண்டும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்கிறார் போல் உங்கள் அனைவருக்கும் இந்த Abirami Andadhi விளக்கம் ஒரு நல்ல புரிதலை உண்டாக்கும் என்ற ஒரு மகிழ்ச்சியான நினைவோடு இன்றைய விளக்கத்தை முடித்துக்கொள்வோம். இன்றைய பொழுது இனிய பொழுதாக விடியட்டும். நாளை நல்ல நாளாக அனைவருக்கும் சுபிக்ஷமும் மகிழ்ச்சியும் நல்ல உடல் ஆரோக்கியம் கொடுக்கும் உன்னதமான நாளாக அமைய எல்லாம் வல்ல திருமயிலை Karpagam Kapali யின் கால் தொழுவோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். உங்கள் நண்பன் karpagadasan.